லேடி ஆஃபீஸர்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறது, பெண்கள் எல்லாம் மிரட்டி பண்ணுறது, நீங்கள் வந்து திமுக கட்சி கொடியை போட்டுட்டு மிஸ்பிஹேவ் பண்ணால் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்ற எண்ணம். அதனால திமுக வந்து ரவுடிசத்தோட பிறப்பிடம் தான். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்திருந்து இருக்கிறது. ஆட்சிக்கு வந்தோடனே டாஸ்மாக்கை படிப்படியாக குறைச்சிருவோன்னு சொன்னார், ஒன்றுமே குறைக்கல. ஆனால் புது புது டாஸ்மாக்லேயே இவங்க ஜாஸ்தி பண்ணுறாங்க. FL2 அப்படின்னு புது கிளப்பை கொடுத்து இந்த SenthilBalaji அவங்களுடைய ஆட்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கடைக்கும் போய் மாதம் 3 லட்ச ரூபா வாங்குறாங்க. இல்லீகலாக பார் நடத்துறவங்கலாம் 3 லட்ச ரூபா கொடுத்தாதான் பார் நடத்த முடியும். இந்த துறை அமைச்சர் SenthilBalaji அவர்கள் இதில் பயங்கரமாக கல்லா கட்டி தேர்தலுக்கு தயாராகி வெற்றி பெறணும் அப்படின்றத நோக்கமாக வைத்து முழுக்க முழுக்க இந்த டாஸ்மாக்கை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் போய்கொண்டு. திமுகவையும் ரவுடிசத்தையும் பிரிச்சே பார்க்க முடியாதுங்க. ரெண்டும் இரண்டோடு இரண்டு கலந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இவங்க வந்து தொடர்ந்து இது மாதிரியான போலியான பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்வதுதான் இவங்களுடைய வேலையாக இருக்கிறதே தவிர, இந்தியா முழுமைக்காக நம்ம தமிழச்சி அவங்க ஒருத்தவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் இவ்வளோ.
TNNEWS24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் கோவை தெற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் திரு வசந்தராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அண்ணா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ சமீபத்தில் உங்களுடைய வீடியோ ஒன்று பார்க்க முடிந்தது சார். மாவட்ட தலைவர்கள்லாம் மாற்றி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய மாவட்ட தலைவருடன் கொண்டாடும் வீடியோலாம் பார்க்க முடிந்தது. அந்த தருணம் எப்படி சார் இருந்துச்சு?
ஆனால் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு 4.5 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்துடைய தலைவராக பணி செய்திருக்கிறோம். பணி செய்துட்டு அதை கொடுத்துட்டு வரும்பொழுது கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யும். ஜென்ரலாக வேறு எந்த கட்சியிலையும் இதை பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் இது தேர்தல் திருவிழான்னு சொல்லி கொண்டாடுறோம். இன்னைக்கு மற்ற எல்லா கட்சியும், அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் எல்லா கட்சியாக இருந்தாலும் நிர்வாகிகளின் நியமனம் தான் நடக்குது. தொண்டர்களுடைய கருத்துக்களை ஏற்று அதுக்கு ஒரு தேர்தல் நடைமுறை வைத்து நிர்வாகிகளை நியமிப்பது எந்த கட்சியிலையுமே தமிழ்நாட்டில் நடைமுறை இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோட கான்ஸ்டியூஷனில் ஒவ்வொரு 3 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் அந்த மாதிரி வந்து கிளை தலைவர், ஒன்றிய மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள் முடிந்து தேசிய தலைவர் வரைக்கும் தேர்தல் தான் இந்த நடைமுறை. அதனால பாரதிய ஜனதா கட்சியில் 6 ஆண்டுகளுக்கு மேலே யாருமே தலைவராக தொடர்ந்த முடியாது. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொண்டுட்டு தான் இந்த கட்சிக்கு வந்திருக்கோம். இல்லைன்னா திமுக அதிமுக அந்த மாதிரி கட்சியாக இருந்துச்சுன்னா 30 வருஷம் ஒரே மாவட்ட செயலாளர் இருப்பார், 20 வருஷம் ஒரே மாவட்ட செயலாளர் இருப்பார். அந்த கொள்கை வேண்டாம், இது வந்து ஜனநாயக கட்சி, எல்லாத்துக்கும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கணும், ஒரு வித்தியாசமான கட்சி அப்படின்றதான் இதுக்காக வந்திருக்கோம். நம்ம பொறுப்பு எடுத்துக்கொள்ளும் போதே நமக்கு தெரியும் 6 ஆண்டு காலம் தான் இருக்க முடியும்னு சொல்லி சந்தோஷமாக அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு அந்த வரக்கூடிய மாநிலம் அறிவிக்கக்கூடிய தொண்டர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வைத்து மாநிலம் அறிவிக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து இந்த கட்சியை முதல்நிலை கட்சியாக எங்கள் மாவட்டத்தில் வர்றதுக்கு அவரோடு சேர்ந்து அவருக்கு பின்னாடி இருந்து பயணிக்கிறதான் நம்ம முன்னாடியே முடிவு பண்ணி எடுத்தது. அதனால அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். இது ரிலே ஓடுற மாதிரினா எனக்கு முன்னாடி ஓடின தலைவர் ஒரு ரவுண்டு ஓடிக்கொண்டு வந்து என் கையில் அந்த பேட்டில் கொடுப்பாரு. நான் வேகமாக திமுக அதிமுகவுடைய கட்சியை முந்தி அடித்து கொண்டு ஓடிக்கொண்டு வந்து அடுத்த தலைவர்கிட்ட கொடுக்குறேன். அவர் ஒரு 3 வருஷம் 6 வருஷம் ஓடிக்கொண்டு வந்து அடுத்த ஆளுக்கு கொடுப்பார். இது வந்து BJP யோட நடைமுறை. வேற எந்த கட்சியிலும் இது வழக்கம் இல்லைண்ணா.
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களே அவருடைய பின்புலம் வந்துட்டு ஒரு ரவுடிசம் அப்படின்லாம் சொல்லுவீங்க சார். ஆனா திமுக வந்து குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, பாஜக தான் வந்துட்டு ரவுடிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அது தொடர்கதையா நீண்டுட்டு தானே வந்துட்டு இருக்கு.
ஆனால் உங்களுக்கே தெரியும், எல்லா இடத்துலையும் திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா ரவுடிசம் ஆயிரும். மணல் கொள்ளையா திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா ஆயிரும். பெண்கள் மீதான சீண்டல்கள் திமுக யார் அந்த சார் உங்களுக்கே தெரியும். ஒன்றும் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் திமுக அரசு இருக்குது. இது Annamalai அண்ணன் இல்லைன்னா இது வெளியவே தெரிஞ்சு வந்திருக்காரு. அதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவங்களோட நோக்கம் என்னன்னா, இது மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கோம், நம்ம நிர்வாகிகள்லாம் நிறையா பண்ணுவாங்க, ஆனால் அது வெளியே தெரியாமல் இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்குன்றதா இது நிர்வாகம். இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்னா வேற யாரும் வந்து இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உன்னோட டீட்டெயிலும் வெளியே போகும் அப்படின்ற எச்சரிக்கை விதமாக தான் திமுக நடந்துட்டு இருக்கு. அதனால திமுக ரவுடிசம்ல பிரியாணி கடையில் அடிச்சு உடைக்கிறது, பிரியாணி கடை ஒரு போலீஸ் லேடி ஆஃபீஸர் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றது, பெண்கள் எல்லாம் மிரட்டி பண்றது, நீங்க வந்து திமுக கட்சி கொடியை போட்டுட்டு மிஸ்பிஹேவ் பண்ணா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்ற எண்ணம். அதனால திமுக வந்து ரவுடிசமோட பிறப்பிடம் தான். திமுக காரங்க என்ன நினைச்சாங்க, ரொம்ப பேர் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இந்த டவுன் பஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்கெல்லாம் மன வருத்தம். டவுன் பஸ்ல வர கலெக்ஷன்லாம் கூட அவங்களே கலெக்ட் பண்ணி வச்சுக்கலான்ற மனநிலையில கூட இருந்தாங்க. ஒரு பஸ் ஓடிச்சுன்னு வைங்களேன், எங்க ஊர்ல இருந்து காந்திபுரம் வரைக்கும் போகுது, காந்திபுரத்துல இருந்து திருப்பி வந்தா அந்த பணத்தை கூடுறான்னு வசூல் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மனநிலையில இருக்கக்கூடியவங்க தான் அந்த திமுக. திமுகவையும் ரவுடிசத்தையும் பிரிச்சே பார்க்க முடியாதுங்க. ரெண்டும் இரண்டோடு இரண்டு கலந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
சார், நான்காண்டு ஆட்சியில சட்ட ஒழுங்குன்றது எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா சமீபத்தில் அரசு பள்ளி, தனியார் பள்ளிகள்லாம் மாணவிகளுக்கு, இந்த சிறுமிகளுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைன்றது அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. கல்வித்துறை அமைச்சரும் இதை பத்தி கண்டுகொள்ளாம இருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. இவரும் பெரிதாக நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே. உங்களோட கருத்து என்ன சார்?
நான் இப்போ வந்து உண்மையாலுமே ஒரு வேதனையாக இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, தமிழகத்துல இந்த கஞ்சாவுடைய புழக்கம் அதிகமாக இருக்கு. அந்த கஞ்சா பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம தன்னிலையை மறந்து பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. அதுதான் இதோட பேசிக்கான பிரச்சனையே, இந்த ட்ரக்ஸ் யூசேஜ் தான். அந்த ட்ரக்ஸ் யூசேஜ் தமிழ்நாட்டில் நிறையா வந்துருச்சு. அதுவும் என்னன்னா, மாணவர்கள்கிட்ட, கல்லூரி மாணவர்கள்கிட்ட அதிகமாக இதை வந்து இரும்பு கரம் கொண்டு இதை வந்து தடுக்கணும், இதோட ஒரிஜினை கட் பண்ணணும் தொடர்ந்து எங்கள் மாநிலத்தில் சொல்லிட்டு இருக்காரு. அதை இவங்க தடுக்க தவறிய விஷயம்தான் இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆயிடுச்சு. பெண்களுக்கெல்லாம் நிறைய இந்த பாலியல் வன்கொடுமை, இந்த சீண்டல்கள்லாம் வர்றதுக்கெல்லாம் காரணம் இந்த ட்ரக்ஸ் தான். அதை நிறுத்தணும். அப்புறம் இந்த டாஸ்மார்க் தான். ஒரு சமுதாயமே ஒரு தலைமுறையை அழிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை தான் இந்த டாஸ்மார்க் இருக்கு. இதுதான் சட்டம் ஒழுங்குக்கான பெரிய பிரச்சனை. அப்புறம் இதை பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் நிறையா அந்த அவங்க கட்சியை சார்ந்தவர்களே இருக்கிறதுனால இது சட்டம் ஒழுங்கு அவங்க ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் வருது. இதுக்கான தண்டனை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தூக்கு தண்டனை உடனுக்குடன் எங்கள் மாநில தலைவர் சொன்ன மாதிரி விரைந்து விசாரணை முடித்து ஒரு மாத காலம் 2 மாத காலத்துக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப கொடிய தண்டனை கொடுத்துட்டு அதுலேருந்து பயம் இருக்கும். ஆனால் இது எதுவுமே இல்லை. பல ஓட்டைகள் வழியாக அவர்கள் தப்பிக்க முடியும், அவர்கள் காப்பாற்றப்பட முடியும் என்ற நம்பிக்கையினால தான் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்திருந்து இருக்கிறது. ஆட்சிக்கு வந்தோடனே டாஸ்மாக்கை படிப்படியாக குறைச்சிருவோன்னு சொன்னார், ஒன்றுமே குறைக்கல. ஆனால் புது புது டாஸ்மார்க்லேயே அவங்க ஜாஸ்தி பண்ணுறாங்க. FL2 அப்படின்னு புது கிளப்பை கொடுத்து அவங்க கட்சிக்காரங்களுக்கான புது கிளப்பை லைசன்ஸ் கொடுத்து ஒரு கிளப் லைசன்ஸுக்கு 75 லட்ச ரூபா பக்கம் லஞ்சத்தை வாங்கி 11 to 11 11 to 11 அதை ஓட்ட விட்டு இன்னும் பல புது டாஸ்மார்க் கடைகளை கொண்டு வரும்போது எப்படி இந்த குற்றச்செயல்கள் கண்ட்ரோலுக்கு வரும்? அதனால இந்த ட்ரக்ஸு, இந்த டாஸ்மார்க்கு இது எல்லாம் திமுக குறைக்காத அளவுக்கு இந்த குற்றச்செயல்கள் அதிகமாயிட்டு தான் இருக்கும்.
கடந்த ஆட்சியில பெண்கள் வந்துட்டு தாலி அறுபடுகிறது இந்த மது கடையால் அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் பேசினாங்க.
கனிமொழி,
இப்போது பார்த்தீங்கன்னா பெண் உரிமை அப்படின்றலாம் பேசிட்டு இருந்தவங்க இப்போ எந்த ஒரு நடவடிக்கைக்குமே வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிக்காம இருக்காங்களா சார்? மௌனமே காத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பார்லிமெண்ட்ல அங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையருக்கு இந்த ஒன்றிய அரசு வந்துட்டு உரிய அங்கீகாரம் கொடுக்கறதில்ல அப்படின்லாம் சொல்லி பேசுறதா எப்படி பாக்குறீங்க சார்?
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு தான் அதிக விதவைகள் அதிகம் இருக்கிற மாநிலம். தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கு வந்து நாங்கள் வந்தோன்னா படிப்படியாக ஒழிப்போம். ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் டாஸ்மார்க் எதுவும் ஒழிக்கலை. நான் சொன்ன மாதிரி புது டாஸ்மாக்கை தான் அதிகப்படுத்தியிருக்காங்க. பார்த்தீங்களா, அந்த FL2ன்ற பேரில் லைசன்ஸ் கொடுத்து வீதிக்கு வீதி 75 லட்ச ரூபா கொடுத்து ஹை பிராண்டாக நிறைய டாஸ்மார்க். அதை தவிர இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய இடத்துல கோயம்புத்தூர்லேயே 10 இடத்துக்கு பக்கத்தில் அங்கே வந்து ஒரு டிஸ்கோத்திக் பார் பப் மாதிரி மகளிர்கள் போய் நீங்கள் வந்து மது அருந்தக்கூடிய இடங்களெல்லாம் உருவாக்கி கொண்டிருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே தமிழகம் மிக வேதனையான பாதையில் போய்கொண்டு இருக்கிறது. டாஸ்மார்க் கடைகள் அதிகமாக தான் இருக்குது. அதுலேருந்து வர வசூல்களை எடுத்து, அதுவும் நீங்கள் இப்போ பாருங்க, அவங்க SenthilBalaji அவங்களுடைய ஆட்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கடைக்கும் போய் மாதம் 3 லட்ச ரூபா வாங்குறாங்க. இல்லீகலாக பார் நடத்துகிறவங்கலாம் 3 லட்ச ரூபா கொடுத்தாதான் பார் நடத்த முடியும். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த பார்க்கு இவங்களே வந்து சும்மா போய் அந்த பார்ல அந்த எக்ஸ்ட்ரா விற்கக்கூடாது, காசு வச்சு விற்கக்கூடாது, டைமிங்கில் விற்கக்கூடாது மிரட்டி 3 லட்ச ரூபா கொடுத்தா அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பனாக கலெக்ஷன்லாம் நடந்து அடிதடியான சூழ்நிலையெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால இந்த துறை அமைச்சர் SenthilBalaji அவர்கள் இதில் பயங்கரமாக கல்லா கட்டி தேர்தலுக்கு தயாராகி வெற்றி பெறணும் அப்படின்றத நோக்கமாக வைத்து முழுக்க முழுக்க இந்த டாஸ்மாக்கை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் போய்கொண்டிருக்கு.
மத்திய அரசு அறிவித்த பட்ஜெட்ல முழுக்க முழுக்க தமிழகத்தை வந்துட்டு ஒதுக்கிட்டாங்க. முழுக்க பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அங்கே தேர்தல் வர இருக்கிறது, அதற்காக சிறப்பு அம்சம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. தமிழகம் பட்ஜெட் தவற விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கே, உங்களோட பதில் என்ன சார்?
இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்த பட்ஜெட் மிக சிறப்பான பட்ஜெட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழை ஒரு நடுத்தர மக்கள்லாம் இன்றைக்கி சம்பாதிக்கக்கூடிய நடுத்தர மக்கள் நான் பார்த்தேன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி 2003-4 இதே ஒரு 12 லட்ச ரூபாய் ஒருத்தர் வருமானம் ஈட்டுனாங்கன்னா அவங்களுக்கு டேக்ஸும் ஒரு 3,40,000 ரூபா வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதே வந்து அவங்க ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி முடியும் பொழுது 12 லட்ச ரூபா பக்கம் 2014 மோடிஜி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி 2014 ஒரு 12 லட்ச ரூபா ஒரு நடுத்தர மக்கள் ஈட்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் வந்து வருமான வரி கட்டுவதாக இருக்கும். இன்னைக்கு அது இல்லைன்னு அப்படிங்கும்போது இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஒரு 12 லட்ச ரூபா வருமானம் வரக்கூடியவங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா சேமிப்பாக இருக்குது. இந்த ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியிலேருந்து இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பட்ஜெட்டில் அதுவும் 7 லட்ச ரூபாலேருந்து 12 லட்ச ரூபாயா அந்த வருமான வரி விலக்கு ஏற்படுத்தி இருக்கிறது வந்து வேலைக்கு போகக்கூடியவங்க, அந்த மாதிரி ஒரு 12 லட்ச ரூபாக்குள்ள ஏர்ன் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அவங்களுக்கெல்லாம் ஒரு 70-80,000 ரூபா போன ஆண்டோட இந்த ஆண்டு சேவிங்ஸ் கிடைக்கிறதுன்றது இது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற நீங்கள் 12 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, நான் 12 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது நம்ம கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும். அது மாதிரி இந்த முறை வந்து நம்ம வந்து பேட்டரி டூ வீலருக்கு போகணும், இல்லை சோலார்லாம் பண்ணி டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய அதுக்கான சப்சிடி வரி விலக்கெல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் பேட்டரி வண்டி விற்கணும், தமிழ்நாட்டில் லித்தியம் பேட்டரி யூஸ் பண்ண போகிறாங்க, இல்லை சோலார் யூஸ் பண்ண போகிறாங்க, இதுக்கெல்லாம் இருக்குது. நிறையா ட்ரக்ஸுக்கு நீங்கள் சொல்ல மாதிரி 36 லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கெல்லாம் நிறைய வரி விலக்கு, அந்த ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்த மாட்டோமா? அதே மாதிரி எம்எஸ்எம்இக்கெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சிருக்காங்க, ஸ்டார்ட் அப்க்கெல்லாம் நிறையா சப்சிடி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு தான் மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் தான் அதிக எம்எஸ்எம்இ இருக்குது. எங்கள் ஊர் கோயம்புத்தூர்ல தான் அதிக எம்எஸ்எம்இ இருக்குது. அதிகமாக பயன்படுத்தக்கூடியவங்க நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கவங்க தமிழ்நாட்டுக்குள்ள தான். ஸ்டார்ட் அப் அதிகமான ஸ்டார்ட் அப் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் நிறையா இருக்குது. அந்த ஸ்டார்ட் அப்க்கெல்லாம் மானியம் கொடுக்கறத வந்து, அதனால இந்த பட்ஜெட் வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரே அளவுக்கான பட்ஜெட் தான் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து இது மாதிரியான போலியான பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்வதுதான் இவங்களுடைய வேலையாக இருக்கிறதே தவிர, இந்தியா முழுமைக்காக நம்ம தமிழச்சி அவங்க ஒருத்தவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் இவ்வளோ சுதந்திர இந்தியாவிலேயே முதல் முறையாக இவ்வளோ நடுத்தர மக்களுக்கான அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது.